அன்பார்ந்த மக்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து திருமனூர் செல்லும் வழியில் பஸ் ஸ்டாப்பு அருகாமையில் அற்புதமான பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் அரை ஏக்கர் விவசாய பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இங்கே பாருங்கள், இந்த அரை ஏக்கராவில் ஒரு கூட்டு கிணறு இருக்குது. இப்போ காட்டிக்கிட்டு இருக்கிற இந்த வீடு இந்த அரை ஏக்கராவுக்கு சொந்தமானது. ஒரு 20 சென்டிலிருந்து 25 சென்ட் நிலம் அனுபவத்தில் இருக்குது. அதுவும் இந்த அரை ஏக்கராவுக்கு சம்மந்தப்பட்டது. இந்த விவசாயம் செய்வதற்கும் கெஸ்ட் ஹவுஸாக வீடு இருக்கின்றது. ஒரு நல்ல ஒரு சொத்து. இது சம்பந்தமான தகவல்களுக்கும் ஒரு சென்டின் விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்கவும் வாங்கவும் தொடர்புக்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.